இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாதபடி பலமும் அன்பும் தெளிந்த புத்தி உள்ள ஆவியை நமக்கு கொடுத்திருக்கிறாராம். எப்படிப்பட்ட ஆவியை கொடுத்திருக்கிறார்? நீ பயந்து சாகக்கூடிய ஒரு ஆவியை நான் உனக்கு கொடுக்கவில்லை. நீ பலமுள்ள, நீ தெளிந்த புத்தி உள்ள ஒரு அபிஷேகத்தை உனக்கு உள்ளே நான் கொடுத்திருக்கிறேன் என்கிற அந்த ஞானம், அந்த வெளிச்சம், அந்த வெளிப்பாடு நமக்கு இருக்கும்னு சொன்னால், நாம் தெளிந்த சிந்தையோடு, தெளிந்த புத்தியோடு, தெளிந்த ஞானத்தோடு எந்த காரியத்தை செய்வதற்கு ஒரு தைரியம். காரணம், எனக்கு பயமுள்ள ஆவி இல்லை, எனக்கு ஒரு தேவன் தந்திருப்பது தெளிந்த புத்தி. குழப்பமான முடிவோடு நான் எந்த காரியத்தை நான் செய்ய மாட்டேன். கலக்கத்தோடு ஒரு புரியாத சூழ்நிலைமையோடு எதை நான் செய்யாதபடி, எதை செய்தாலும், எந்த முடிவெடுத்தாலும், எந்த தீர்மானம் எடுத்தாலும் கூட தெளிந்த மனநிலையோடு, தெளிந்த சிந்தையோடு, தெளிந்த உணர்வோடு, தெளிந்த அறிவோடு, தெளிந்த ஞானத்தோடு, தெளிந்த வெளிச்சத்தோடு, தெளிந்த எண்ணங்களோடு தான் என் வாழ்க்கையை நான் ஆரம்பிப்பேன். இந்த வழியாகத்தான் நான் எந்த காரியத்தையும் செயல்படுத்துவேன் என்று சொல்லி மனம் தெளிவாக இருந்தால் குழப்பம் வராது. மனம் தெளிவாக இருந்தால் கவலை வராது. மனம் தெளிவாக இருந்தால் பதற்றம் வராது. மனம் தெளிவாக இருந்தால் தைரியம் உண்டாகும். மனம் தெளிவாக இருந்தால் எல்லாவற்றையும் செய்வதற்கு நமக்கு அந்த திராணியும் அந்த அபிஷேகமும் நமக்குள்ளே இருந்து அது நம்மை செயல்படுத்தும்.